வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சிந்தாமணிக்கு ரொம்ப சந்தோஷம். தாங்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே பயங்கரமாக பார்ட்டி வைக்கிறாங்க. பார்ட்டி வச்சுட்டு சொல்கிறாங்க, இன்னும் இந்த சிட்டிக்குள்ளே நம்ம கொடி மட்டும்தான் பறக்கும், வேறு எந்த கொடியும் பறக்காது அப்படிங்கிறாங்க. என்னக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கே அப்படிங்கிறாங்க. ஆமாடா, அந்த மீனா வந்து இனிமேல் நம்மளுக்கு எதிராக தொழில் பண்ணவே மாட்டா. அவங்க வீட்டிலேருந்து நம்மளுக்கு பக்காவாக சப்போர்ட் இருக்கும்போது என்னடா பண்ண முடியும், நல்லதே தான் நடக்கும். அது போக அந்த மீனாவுக்கு அந்த முத்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அவள் தொழில் பண்ண முடியும், இல்லை பண்ணவே முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா கால் பண்ணுறாங்க. சிந்தாமணி எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர், உங்களுடைய ஆசீர்வாதத்தால் ரொம்பவே நல்லா இருக்கேன். மீனா டெக்கரேஷன் தொழிலை சுத்தமாக விட்டுட்டா, எல்லா தொழிலும் நான் தான் பண்ணுறேன், நல்லாவே வருமானம். நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், உங்களுக்கு வர வேண்டியதை உங்களுக்கு கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து விஜயா சுதாரிச்சுக்கிறாங்க. இப்போ முத்து மீனாவும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணமோ அந்த நகையோ கிடைக்காது. அதனால் நம்ம சேராத மாதிரியே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வரேன்னு சொல்லுங்கள் வரேன் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் உங்கள் வீட்டு முன்னாடியே வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ பிடிச்சி சிந்தாமணி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே சிந்தாமணி விஜயாவை கூப்பிட்டு போய் நகை வாங்கி கொடுக்காங்க. மாஸ்டர், இப்படி ஒவ்வொரு மாதமும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிட்ருப்பேன், படி அளந்துக்கிட்டே இருப்பேன், உங்களுக்கு நகையாக குமிச்சிக்கிட்டே இருப்பேன், செலவுக்கு பணம் தந்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் மீனாவும் முத்தும் ஒன்று சேரக்கூடாது, அதுபோக அவள் டெக்கரேஷன் வேலையை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லி இதை வாங்கி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க. வீட்டுக்கு போனோடனே விஜயா கால் பண்ணுதாங்க. நம்ம வந்து இன்றைக்கி நடந்ததை இன்றைக்கி நடந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. சிந்தாமணி நான் வீட்டுக்கு வந்துட்டேன், சும்மா தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் வச்சுருக்காங்க. என்ன இந்த மாஸ்டர் வித்தியாசமாக வீட்டுக்கு வந்துட்டேன்லாம் சொல்கிறாங்க, சரி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுறாங்க. 2 நாள் கழித்து சிந்தாமணிக்கு விஜயா மறுபடியும் கால் பண்ணுறாங்க. சிந்தாமணி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. அந்த முத்து மீனாவும் எதிர்பார்க்காம ஒன்று சேர்ந்துட்டாங்க, நானும் அவங்க சேருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, என் வீட்டுக்காரர் அவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால மறுபடியும் வீட்டிலேயே வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது, என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க, இந்த முத்து மீனாவும் சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்வாங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதை செய்யவிடாம பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படி மாஸ்டர் உங்களால் முடியும் அப்படிங்கிறாங்க. எதையாவது சொல்லி நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பக்கத்தில் வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா மாஸ்டர், நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், என் ஆட்களுக்கு பூராமே பார்ட்டி கொடுத்தேன் வச்சேன், உங்களுக்கும் செலவு பண்ண உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட செலவு தான். ஆனாலும் ரெகுலராக நம்ம தானே சம்பாதிக்க போகிறோங்கிற தெம்பில் தான் இப்படி பண்ணேன் மாஸ்டர். நானும் உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு வந்து நகை எடுத்து கொடுக்கணும், செலவு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கிறோன்னா நான் நல்லா இருந்தால் தானே முடியும். அதனால் அந்த முத்து மீனாவையும் டெக்கரேஷன் வேலைக்கு போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த விஜயா என்ன சொன்னாலும் அவங்க வேலை செய்ய தான் போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசனையாக உட்காந்துருக்கும்போது, தம்பி என்னக்கா நம்ம தானக்கா இன்னும் அந்த சிட்டிக்குள்ளே கிங்கு அப்படியே, நீ வேறடா, அந்த முத்து மீனா ஒன்று சேர்ந்தாங்க. என்னக்கா சொல்கிற, முத்து மீனாவும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னீங்க தானக்கா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நான் தான்டா சொன்னேன், அந்த விஜயா இப்போ தான் ஃபோன் பண்ணி சொல்கிறா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அந்த மீனாவை கையிலேயே பிடிக்க முடியாதுடா, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா.
என்ன அது போக அவள் தான் அந்த வேலையில் பெரிய ஆளும்பா, இப்போ என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அக்கா நீ சொன்னோடனே எனக்கே கடுப்பாகுதுக்கா அப்படிங்கிறாங்க. உனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா நினைக்காங்க வீட்டில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய படி இந்த மீனா கிடைக்க விட மாட்டா போலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ விஜயா, விஜயா வந்து மீனா கூட மீனா அங்கே வா அப்படிங்கிறாங்க. என்னத்த அப்படிங்கிறாங்க. நான் உன்னை மருமகளாக மதிக்கணும் பேசணும்னா நான் சொல்லுறது நீ கேட்பியா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது முத்து வந்துடுறாரு, வாசல் நிற்கிறாரு. என்ன தான் அம்மா சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மீனா, நான் உன்னை இந்த வீட்டில் மருமகளாக ஏற்றுக்கிறேன். என்ன உனக்கு மருமகளுக்கு எந்த இடம் தரணுமோ அந்த இடம் தரேன், நீ நான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தானே தான் இருக்கேன், நீங்கள் என்ன கேட்டாலும் சமைச்சு தரேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க தானே அத்தை செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேறு, இதை நான் சொல்கிறத செஞ்சேன்னா உன்னை என் மருமகளாக ஏற்றுப்பேன், அது போக உன் புருஷனையும் என் மகனாக ஏற்றுப்பேன் அப்படிங்கிறாங்க. அத்தை இந்த நாளுக்காக தான் அத்தை நானும் காத்திருக்கேன், என் வீட்டுக்காரும் காத்திருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து என்னை மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்களா? எங்கள் அம்மா என்னை வந்து பையனை ஏற்றுக்க மாட்டாங்களான்னு சொல்லி தான் உங்கள் பையனும் இருக்காங்க அப்படிங்கும்போது முத்து அப்படியே வாசலில் அழுதுடுறாரு. அப்போ அண்ணாமலையும் கரெக்டாக வாசலில் வந்தபோது முத்துக்கிட்ட கையை பிடிச்சிட்டு இருக்காரப்பா, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா வந்து பேசுகிறாங்க மீனாக்கிட்ட. மீனாங்க பாரு, நீ சொல்லிட்ட அத்தை வந்து உன்னை மருமகளாக ஏற்றுக்கணும், உன் புருஷனை வந்து பையனை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன், ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் சொல்றதை நீங்கள் செஞ்சால் தான் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க நாங்கள் சொல்ல தயாராக செய்ய தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. நீ வாழ்நாள் முழுவதும் டெக்கரேஷன் வேலையை எடுத்து பண்ணக்கூடாது, இந்த பூத்தொழில் பண்ணதோடு விட்டுறணும் அப்படிங்கிற. அத்தை இது என்னோடய ஆசை கனவுத்தை, இதை நான் செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தாங்க இப்படி செய்தேன். அது போக உங்கள் பையன் முத்து இருக்க போய் தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கும்போது அதான் சொல்கிறோம்ல, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் நீ பண்ணக்கூடாது, இந்த விஜயா மருமவா அங்கங்கே போய் டெக்கரேஷன் வேலை பண்ணுறா வைக்கிறான்னு எனக்கு காதுக்கு வரக்கூடாது. அப்படி நீ செய்யாமல் இருந்தேன்னா உன்னையும் நான் மருமகளாக ஏற்றுப்பேன், முத்தை நான் பையனாக ஏற்றுப்பேன் அப்படிங்கும்போது அண்ணாமலையும் முத்தும் வீட்டுக்குள்ளே வராங்க. பார்த்தீங்களாப்பா அம்மா ஆள் இல்லாத போது மீனாட்ட என்னெல்லாம் கேட்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு பேசினோன்னே இவங்க இங்கே தான் நின்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காங்க. உடனே மீனா அது இல்லை மேட்ரு, அம்மா என்ன பையனை ஏற்றுக்கிறதோ உங்க மருமகளாக ஏற்றுக்கிறதோ எல்லாம் நடிப்பு தான். அந்த சிந்தாமணி சொல்லியிருப்பாங்க, எப்படியாவது மீனாவை தொழில் இது நிப்பாட்டணும், அந்த முத்து மீனா ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வாட்டர் டெக்கரேஷன் வேலையை எடுத்து பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதனால் அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க, இன்னும் ஒன்றும் நான் பண்ண முடியாது, நீங்கள் அதனால் மாஸ்டர் நீங்கள் வந்து எப்படியாவது அவங்க போகிறத நிப்பாட்டிட்டிங்கன்னா என் வேலை நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிங்கும்போது ஏ விஜயா உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறாங்க. என்னங்க எப்படி பேசுகிறீங்க, என்ன எப்படி பேசுகிறியா, எதை வச்சு எதை இது பண்ணுற? பாசங்கிறது உண்மையில் தானே வரும், அப்படி நடிப்பில் வராதுல்ல. அவங்க வந்து டெக்கரேஷன் வேலை பண்ணலைன்னா நீ மருமகளாக ஏற்றுப்ப, ஏன் அவங்க பண்ண ஏற்றுக்க மாட்டியா? இன்றைக்கி மீனா தொழில் பண்ணதுனால இந்த வீட்டுக்கே பெருமை. எவ்வளோ பெரிய கல்யாணத்துக்கு எவ்வளோ பெரிய விசேஷத்துக்குலாம் அவள் பண்ணதை தெரியுமா டெக்கரேஷன் ஆர்டர். அந்த பார்த்தவங்க அதை வேலையை கொடுத்தவங்க என்னை அவ்வளோ பெருமையாக சொல்லுதாங்க. இன்றைக்கி வாக்கிங் போகிற இடத்துல எனக்கு அவ்வளோ பெருமையாக நல்ல பேராக இருக்குன்னா மீனா அவ்வளோ தான். ஏன்னா அவள் பூ வியாபாரமும் பார்க்க தான் செய்வாள், டெக்கரேஷன் வேலையும் பார்க்க தான் செய்வாள். நீ என்ன நடித்தாலும் சரி தான், அந்த நடிப்பை மீறி அவள் வேலை தான் செய்வாள். மீனா அங்கே பாருமா, விஜயா என் பொண்டாட்டி தான், ஆனால் அவள் நடிப்புக்காரி, அவள் நடிப்பை நீ நம்பாத அப்படிங்கும்போது மீனா அழுதுடுறாங்க. அத்தை, எங்களுடைய சென்டிமெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து விலை பேசுறீங்களா அத்தை என் தொழிலை? நீங்கள் உண்மையிலே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த தொழிலே பண்ணியிருக்க மாட்டேன் அத்தை. ஆனால் சிந்தாமணிக்காக நீங்கள் வந்து நான் தொழில் விடணும் அப்படிங்கும்போது எந்த விதத்தில் தான் நியாயம்? அதை நான் பண்ண முடியாது. என் வீட்டுக்காருக்காக இருக்கட்டும், என் மாமனாருக்காக இருக்கட்டும், நான் கொடுக்குற வாக்கு இதுதான். உண்மையான பாசத்துக்கு நான் பண்ணுற தொழிலால் எங்கள் அத்தை மனசு கஷ்டப்படும்னா நான் கண்டிப்பாக தொழில் நிப்பாட்ட தயாராக தான் இருக்கேன். ஆனால் சிந்தாமணிக்காக நிப்பாட்ட முடியாதுல்ல அத்தை அப்படிங்கும்போது, ஏய் நிப்பாட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க. முடியாது அத்தை அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்லுதாங்க விஜயாவை பார்த்து, அது திருந்தாத ஜென்மம் மீனா, நீ கவலைப்படாதம்மா, நீ உன் டெக்கரேஷன் வேலையில் சிறப்பாக பண்ணு. 30 வருஷமாக தொழில் பண்ண அந்த சிந்தாமணியால் உன் முன்னாடி நிலைச்சி நிற்க முடியலன்னா காரணம் உண்மையும் உழைப்பு தான். அதை நீ காட்டிக்கிட்டே இரு. முத்து உனக்கு பக்கத்துணையாக இருப்பான். டேய் முத்து, எப்பவும் மீனாவுக்கு பக்கத்துணையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்ட முத்து சொல்கிறாரு, எங்கள் அம்மா வந்து ஒரு நாள் எங்கள் மேலே பாசத்தை காட்ட போகிறதில்ல, அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. அது போக உன்னையும் மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல. ஆனால் எங்கள் அப்பா அப்படியே ஆப்போசிட். எங்கள் அப்பா வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது போக நம்ம இல்லாத வீட்லேயும் அவங்க இருக்க மாட்டாங்க, உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. அது நல்லாவே தெரியுங்க அப்படிங்கும்போது சுருதி ரவி வந்துடுறாங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி நாங்கள் கடை சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. கடை சாப்பாடு ஏன்டா இவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு வரணுமா? அது போக கடையில் என்னெல்லாம் போடுதாங்கன்னு தெரியாது, நம்மளுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்காது அப்படிங்கிறாரு முத்து. உடனே ரவி சொல்கிறார், நான் சமைச்சது தான் அப்படிங்கிறாங்க. நீ சமைச்சா சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. அதனால் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. விஜயா மட்டும் சாப்பிட வரல. ஏன்னா விஜயா பண்ண பிளான் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சுல, யாரும் வரலை. ஆனால் எல்லாருமே சாப்பிடுறாங்க, விஜயா மட்டும் சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணி கால் பண்ணுறாங்க, என்ன மாஸ்டர் அந்த மீனாவை வந்து தொழிலை விட்டு நிப்பாட்டிடுன்னு சொன்னீங்க, எதுவும் வழி பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. நானும் என்னெல்லாமோ பிளான் பண்ணி பார்க்கேன், எங்கள் வீட்டில் ஒன்றும் நடக்க மாட்டேக்கு. என் வீட்டுக்காரர் அவங்க சைடில் இருக்காங்க, முதல்ல என் வீட்டுக்காரர் அவங்க சைடில் நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது நான் வழி பண்ணணும், அப்படி பண்ணால் தான் அந்த ரெண்டு கழுதைகள் தொழிலையும் நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் ஏதோ ஒரு வழி பண்ணி அவங்க தொழிலை நிப்பாட்டுங்க மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சரி அப்படிங்கிறாங்க. நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வருது மாஸ்டர், அந்த மாஸ்டர் என் வேலைப்பாடை வந்து பாருங்கள், அதை பார்த்துட்டு இந்த சிந்தாமணிக்கு தொழிலில் எவ்வளோ ஒரு கெத்து இருக்குது, சிந்தாமணி எப்படிலாம் தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும், அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி நீங்கள் 30 வருஷமாக தொழில் பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க. இல்லை மாஸ்டர் நீங்கள் வாங்க வந்து பாருங்கள், நான் இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்து வேலை வாங்குறேன், அந்த மீனா நாலு ஆளை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியணும்ல, வாங்க மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. சரி நாளைக்கு நான் வரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நகை யார் ரோகிணி கொடுத்த அந்த சிட்டி கொடுத்த நகையும் கழுத்தில் போட்டுக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. அதே ஃபங்க்ஷனுக்கு வாசுதேவனும் வாசுதேவன் பொண்டாட்டியும் வராங்க. வாசுதேவனும் வாசுதேவன் பொண்டாட்டியும் பார்த்துட்டு, என்னங்க இங்கே விஜயா வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. சுதா வந்து வாசுதேவன்கிட்ட, ஆமாம் இவங்களை எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை சம்மந்தி, எனக்கு இவங்க சொந்தக்காரங்க கிடையாது, ஆனால் டெக்கரேஷன் வேலை பண்ணவங்க சிந்தாமணி என் ஃப்ரெண்டு, நான் டெக்கரேஷன் வேலை எப்படிலாம் பண்ணியிருக்கேன் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க, அதான் பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கும்போது, உங்கள் மருமக மீனா தான் பயங்கர டெக்கரேஷன் வேலை செய்வாள்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், செய்யக்கூடாதுன்னு தான் அவ்வளோ பிளான் நம்ம பண்ணோம், இப்படி ஆகிப்போச்சு, மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கும்போது அதுவும் தான் எங்களுக்கு கடுப்பாக இருக்குது. ஸ்ருதியெல்லாம் வந்து எங்கள் பேச்சை அப்படி மதித்து பேசுவாள், வீட்டில் இருக்கையில், உங்கள் வீட்டுக்கு வந்தப்பறம் அவ்வளோதான் அப்படியே மாறிடுச்சு. இப்போ இந்த முத்து மீனா பேச்சை கேட்டுட்டு தான் அவங்க ஆடுதாங்க. சம்மந்தி எப்படியாவது பிரிக்கிறதுக்கு வழி பண்ணுங்க அப்படிங்கும்போது, அடுத்தாப்புல ஏதாவது பண்ணிடலாம் அப்படிங்கும்போது சிந்தாமணி எல்லோரும் சேர்ந்து பேசுகிறாங்க. சரி அடுத்தாப்புல நம்ம ஏதாவது வழி பண்ணுவோம் அப்படின்னுட்டு இருக்கும்போது இங்கே ஸ்டேஜுக்கு கூப்பிடுதாங்க சிந்தாமணியை. இவங்க தான் வந்து டெக்கரேஷன் பண்ணாங்க வச்சாங்க அப்படிங்கும்போது, வாங்க மாஸ்டர் நீங்களும் வாங்க மேடைக்கு அப்படிங்கிறாங்க. மைக்கில் கூப்பிட்டோன்னா மாடிக்கு அங்கே ஸ்டேஜுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுக்காங்க. பாருங்க விஜயாவை, இந்த விசேஷ வீட்டுக்கு சும்மா வந்துட்டு எங்கள் ஃபோட்டோக்கெலாம் போஸ் கொடுக்கா பாருங்க அப்படிங்கிறாங்க. விஜயா அப்படி கையில் வச்சுக்கணும், ஸ்ருதியோட அம்மாட்ட சொல்லுதாங்க, கையில் வச்சுக்கணும், கையில் வச்சா தான் அந்த வீட்டில் நம்ம கேம் ஆட முடியும், எப்போவுமே வந்து என்ன செய்யணும், அந்த விஜயாவும் கையில் வச்சுக்கணும் சுதா அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே விஜயாவே ஒத்து பார்க்காங்க. ஓ நான் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால என்ன ஒத்து பார்க்காங்களா அப்படின்னு சொல்லி விஜயா பயங்கர சீன் போடுதாங்க. அவங்க பார்த்தது அந்த நகையை தான், அதில் பார்க்குற ஒரு ஆளோட வீட்டோட நகை தான் அது. இதை பார்த்துட்டு என் நகை மாதிரி இருக்குது, இதை பாரு அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுதாங்க. ஆமாக்கா இது உன் நகை தான் அப்படிங்கிறாங்க. இதை காங்கல வைக்கலன்னு சொல்லி நம்ம ஸ்டேஷனில் போய் ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருக்கோம், இந்த பொம்பளையால் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க கொஞ்சம் இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இந்த நகை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என் பரம்பரை நகை தான், என் வீட்டில் ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கூட இறங்கி போய் அங்கே போய் இருக்காங்க. வாசுதேவன்ட்ட பேசிட்டு இவங்க ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நேராக அவங்க ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிடுறாங்க. சார் இந்த மாதிரி நகையை எங்கள் வீட்டில் காங்கலன்னு சொல்லி நான் வந்து என்ன செஞ்சேன், பேப்பரில் எழுதி கொடுத்துருக்கேன், ஆனால் அங்கே நகையை போட்டு ஒரு பொம்பளையாள் வந்து இப்போ ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துருக்கு கல்யாண வீட்டில், நீங்கள் உடனே வாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க விஜயா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்துடுதாங்க. வந்தோடனே வாசுதேவனை பார்த்து வணக்கம் சார் அப்படிங்க, வணக்கம் அப்படிங்கிறாங்க. சார் இவங்க உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிறாங்க. சொந்தக்காரங்களா சார், உங்கள் சொந்தக்காரங்க மேலே தான் வந்து இவங்க வந்து நகையை ஆட்டை போட்டாங்க வச்சுட்டாங்க, இது எங்கே நகைன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க சார். என்னது வீட்டில் நகையை ஆட்டை போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை எங்கள் சொந்தக்காரங்க கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா முழிக்கிறாங்க. என்னங்க நான் உங்கள் சொந்தக்காரர் தான் இப்படி சொல்கிறீங்க, இது நகை வந்து என் மருமக கொடுத்தது அப்படி இப்படி இப்படிங்கிறாங்க. என்னம்மா கொஞ்சம் முன்னாடி பரம்பரை நகைன்னு சொன்னீங்க, இப்போ உங்கள் மருமக தந்தாங்கன்றீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என் மருமக தான் தந்தா, நீங்கள் நம்புங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் முன்னுக்கு பின்னு முரணா பேசுறீங்க, எதனாலும் ஸ்டேஷனில் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிடறாங்க. என்னங்க இந்த விஜயா வந்து ஆட்டை போட்டு நகைலாம் போட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த அண்ணாமலை நேர்மை கீர்மைன்னு சொல்லுவாங்களே, இப்போ இதை அப்படியே ஒரு வீடியோ எடு அப்படிங்கிறாங்க. வீடியோ எடுக்கிறாங்க. இதை வீடியோ எடுத்து அண்ணாமலைக்கு அனுப்பி விடுதாரு. இதை பார்த்துட்டு வாசுதேவனுக்கு, வாசுதேவன் என்ன ஆச்சு அப்படி, என்ன ஆச்சா, அவன் பொண்டாட்டி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, என்னென்னு பாரு அப்படிங்கிறாங்க. உடனே குடும்பத்துலேருந்து எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு ரோகிணிக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே போனோன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ரோகிணி தானே தந்தா அந்த நகையை அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. சொல்லும் போது மணி தான் கொடுத்தியா அப்படிங்கும்போது, ஆமாம் நான் தான் கொடுத்தேன் அப்படி. இந்த நகை உனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கும்போது என் ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கும்போது மனோஜ் முழிக்காரு. முட்டை சந்தோஷ் இப்படி தானே சொன்னான், நம்ம கொஞ்சம் பேசாமையே இருந்தோம்னா நம்ம பொண்டாட்டி வேறு ஆள்கிட்ட யார்ட்டையாவது பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை யார்ட்டையும் பேச ஆரம்பிச்சாலும் அவங்க தான் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி உனக்கு யார் தந்தா அப்படிங்கிற, என் ஃப்ரெண்டு தான் தந்தாங்க. ஓ ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்காரு. முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஸ்டேஷனில் சொல்லுறாங்க, ஏம்மா இவ்வளோ பையெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, அவரை வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டி கால் பண்ணாங்க. சிட்டி நீங்கள் எனக்கு ஒரு நகை தந்தீங்களா அப்படிங்கிற. ஆமாம் ரோகிணி நான் தான் உங்களுக்கு நகை தந்தேன், அந்த நகை நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, அதாவது 3 லட்ச ரூபா பெருமை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அந்த நகையை வந்து யாரோ ஆட்டை போட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்களோ அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி இப்படி சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா எதுக்கு ஸ்டேஷன்லேருந்து உங்களை வர சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. புரியலை அப்படிங்கும்போது எங்கள் அத்தை வந்து அந்த நகையை நான் கொடுத்துருந்தேன், அதை போட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்காங்க, அங்கே பார்த்துட்டு காணாமல் போன நகை தான் இது அப்படின்னு சொல்லி நேராக ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது ஒன்றும் ஓடலை அப்படிங்கிறாங்க. என்னங்க ஒன்றும் ஓடலைங்க? ஆமாம் ரோகிணி, இப்படிப்பட்ட நகை தான் கம்மியான ரேட்டு கிடைக்கும், நீங்கள் தான் சமாளிக்கணும் சரியா, இதெல்லாம் என்னெல்லாம் கூப்பிடாதீங்க, நான் கூப்பிட்டா எனக்கு எதுக்கு நகை சம்மந்தம் தான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சிட்டி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம் சம்மந்தம் தான் சொல்லுவேன், போன வைங்க அப்படின்னு சொல்லி போன வச்சிடுறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல, வேறு வழி இல்லாமல் சிட்டி தான் நான் தந்தார் அப்படிங்கிறாங்க. என்னது சிட்டிக்கு உனக்கு தான் பழக்கமா அப்படிங்கிறாங்க. யார் மனோஜ் ரோகிணிட்டு கேட்காங்க. யோ நீ வேறு வியாபாரம் மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு நகை சிட்டி எப்படி உங்களுக்கு தந்தாங்க அப்படிங்கும்போது, இல்லை இந்த நகை 3 லட்ச ரூபா மதிப்பு இருக்கும், இதுங்க 1 லட்ச ரூபா இருந்தால் போதும்னு தந்தாப்புல, இப்போ இந்த நகைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, சார் இந்த சிட்டி முன்னாடி இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தான், இடையில ஒன்றுமே பண்ணலை, அப்போ சரி ரைட்டு இந்த ஃபைனான்ஸ் கினான்ஸ் பண்ணிட்டு கிடக்கான், ஒரு இல்லாமல் இருக்கான்னு பார்த்தா இந்த மாதிரி வேலையும் பார்த்துட்ருக்கானா அப்படிங்கிறாங்க. நேராக சிட்டி ஆஃபீஸ் போகிறாங்க. சிட்டி அதுக்கு முன்னாடியே சைத்து வர போயிருந்தாங்க. உடனே சிட்டி எங்கே போனால் எது போனான்னு அவனை தேடுதாங்க. உடனே ஸ்டேஷனுக்கு வந்தோடனே, ஏம்மா அங்கே பாருங்கள் சிட்டியை இது பண்ண முடியல, இப்போதைக்கு உங்கள் மருமகன் நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் இரையாவியே அப்படிங்கும்போது, சார் எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, என் மருமக பணத்தை கொடுத்து நான் வாங்கியிருக்கா அப்படி இப்படிங்க. அம்மா இதெல்லாம் நான் சொல்ல முடியாது, நகையை நகையை உள்ள ஆள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதாங்க. அப்போ சத்யா சொல்கிறாரு ஸ்டேஷனுக்கு வந்து, சாருங்க பாருங்கள் அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படிங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்க. சார் நான் முன்னாடி அவன்கிட்ட வேலை பார்த்தேன், இப்போ வேலை பார்க்கல, எங்கள் அத்தை வீட்டில் உள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது நான் நிற்க முடியாது, அதனால தான் வந்து சொல்கிறேன், அவன் இந்த இடத்துல தான் இருப்பான் அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷன் வந்து நேராக அங்கே போகிறாங்க. அதே மாதிரி சிட்டி அங்கே இருக்காங்க. சிட்டியை கொத்தாளிட்டு வந்து ஸ்டேஷனில் வைக்கிறாங்க. ஸ்டேஷனில் வைக்கும்போது, ஏ சத்யா நான் இருக்க இடத்த நீ சொல்லிட்டல, உன்னை விடவே மாட்டேன், நீ என்கிட்ட இருந்துட்டு எனக்கு எதிராக ஆகிட்ட அப்படிங்கும்போது, முதல்ல உள்ளே போயா அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டிகிட்ட போட்ட போடல யார் நகை எடுத்தா என்ன எல்லா வார்த்தையும் சொல்லிடுறாங்க. சார் இந்த மாதிரி நகையை அப்பப்போ ஆட்டையை போட்டு ஒன்று கொடுப்பான், அதை நான் வந்து கம்மியான விலைக்கு யாருக்கா விற்று கொடுப்பேன், இப்படியே சார் பண்ணிகிட்டு இருப்பான், அதில் எனக்கு ஒரு கமிஷன் எடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி நீங்களும் சேர்ந்து என்ன இது பண்ணிட்டீங்களா அப்படிங்கும்போது, சிட்டி நான் என்ன சிட்டி செய்ய முடியும், நீங்கள் வந்து தான் எனக்கு நகை தந்தீங்க, இப்போ நீங்கள் இல்லைங்கும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது ரோகிணி உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு நான் உங்கள் குடும்பத்தில் எதுவுமே சொல்லலை, நான் நினச்சிருந்தா இப்போமே இந்த நிமிஷமே சொல்ல முடியும், ஆனால் நான் உங்களை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் உங்கள்கிட்ட பழகின பழக்கத்துக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இவங்க வீட்டில் எல்லாருமே முழிக்காங்க, அப்படி என்னத்தை பழகிட்டாங்க, எங்களுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி எழுதி கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி விஜயா வீட்டிலேருந்து எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அங்கே போய் விஜயா கேட்குறாங்க, ஏய் அவனே ஒன்றா நம்பர் ஆட்டையை போடுறதுக்கும் அவன்கிட்ட உனக்கு என்ன பழக்கம், அவன் உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லுவான்னு சொல்கிறான்னா என்ன விஷயம் தெரியும், என்ன விஷயம் அவனுக்கு தெரியும் அப்படிங்கும்போது, ஏம்மா நீங்கள் அதை இருங்க, உனக்கும் சிட்டிக்கு என்ன பழக்கம் அதை முதல்ல எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு மனோஜ். என்ன மனோஜ் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, சிட்டி எனக்கு ஃப்ரெண்டு தான். என்ன ஃப்ரெண்டு, அவனுக்கு உனக்கும் என்ன பழக்கம் சொல்லு அப்படிங்கும்போது டவார்னு பலார்னு வாங்கிடுறாங்க. என்ன மனோஜ் என்ன நீங்கள் அப்போ சந்தேகப்படுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. சந்தேகப்பட தான் செய்தேன், சிட்டிக்கு உனக்கு என்ன பழக்கம், 3 லட்ச ரூபா நகையை எப்படி உனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு தருவான், உனக்கு நல்ல பழக்கம் இல்லைன்னா எப்படி தருவான் அப்படிங்கிறாங்க. மனோஜ் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்க, அவன்கிட்ட நான் வந்து 3 லட்ச ரூபா வட்டி வாங்கியிருக்கேன், அந்த பழக்கத்தில் என்னை கூப்பிட்டு 3 லட்ச ரூபா நகையை 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்காங்கன்னு சொன்னால் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. டோட்டல் குடும்பமே ஷாக்காக எனக்கு. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை குடும்பத்தில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.